நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க.
ஏட்டி புஸ்ஸு, ஒரு நல்ல காரியத்துக்கு போகும்போது இப்படி வந்து வழியை மறிக்க.
சொல்லிட்டு போங்க, எங்க போறீங்க? இதெல்லாம் என்னது? இந்த பொருளை நான் பார்த்ததே இல்லையே.
ஏட்டி புஷ்பா, நீ இந்த ஊருக்கு புதுசுலாட்டி, உனக்கு இந்த வேலையை பத்தி தெரியாது. ஆமா, இங்கிட்டு வா.
தெரியாததை தெரியாதுன்னு சொல்லக்கூடாது, நம்ம தெரிஞ்சுக்கிடணும். அதுவாமா நூறு நாள் வேலைக்கு போயிட்டு இருக்கோம் பாத்துக்க. நூறு நாள் வேலையா? அப்படின்னா என்னது?
ஏட்டி நூறு நாள் வேலைனா அந்த வேலை நூறு நாள் மட்டும்தான் இருக்கும். ஆமாம், நூற்றி ஓராவது நாள் இருக்காது.
சே ஏக்க, இப்படி ஒரு விளக்கம் வேற கொடுக்கலாமா?
ஆமாம் நெட்டூஸ், அதனால தானே அதுக்கு நூறு நாள் வேலைன்னு பேர் வச்சிருக்காவோ. இல்லாட்டி தொண்ணூத்தொம்பதாவது நாள் தொண்ணூற்றி எட்டாவது நாளுன்னு பேர் வைக்க வேண்டியதானே. அது எதுக்கு நூறு நாள் வேலைன்னு பேர் வச்சாவோ? நூறு நாள் வேலை மட்டும்தான் இருக்கும்.
அங்க போய் என்ன செய்ய போறியோ? நான் சொல்லுவேன் டி, சீக்கிரமா சொல்லு, நீ சொல்றதுக்குள்ள கதையே முடிஞ்சிருமே. ஏட்டி அங்க போய் மரத்துக்கு அடியில இருந்து ஊரு கதை, அப்புறம் பக்கத்து வீட்டு கதை, எதிர்த்த வீட்டு கதை, அக்கம் பக்கம் கதையெல்லாம் பேசுவாவோ. அதுக்கப்புறம் மேனேஜர் வரும்போது வேலை செய்யற மாதிரி நடிப்பாவோ. அப்புறம் சாயந்தரம் மூணு மணி ஆனா நோட்ல கையெழுத்த போட்டு கிளம்பிடுவாவோ. அடடா, இப்படி ஒரு நல்ல வேலையை நான் எங்கேயுமே கேள்விப்படலையே. பிஎஸ்சி டிஎஸ்சி எல்லாம் டிகிரி எல்லாம் முடிச்சிட்டு எங்களுக்கு கூட இந்த வேலை கிடைக்கலையே. சிட்டில அவ அவ எத்தனையோ டிகிரி வச்சுட்டு கவர்மெண்ட் வேலைக்கு நாயா பேயா அலையுதான். நீங்க வெறும் பத்து எட்டுன்னு பிடிச்சுக்கிட்டு இப்படி கவர்மெண்ட் வேலையை பிடிச்சுக்கிட்டீங்களே.
ஏட்டி புஷ்பா, கவர்மெண்ட் ஜாப்பு தான். ஆனால் நீங்கள் என்ன நாலு செவத்துக்குள்ளே ஏசி ரூமுக்குள்ளேருந்து செய்வியோ, நாங்கள் நல்லா வெட்டா வெளியில் உட்காந்து செய்வோம். ரெண்டு பேருக்கும் என்ன வித்தியாசம்?
வித்தியாசம் இல்லை, வித்தியாசம் இல்லை. ஏசி காத்தை விட நல்ல இயற்கை காத்து தான் நல்லது. நீங்க போலாம். அடுத்து உங்களுக்கான கேள்வி.
ஏட்டி புஸ்ஸு, பத்து மணிக்குள்ள அங்கே போய் நிற்கணும் டீ, வழிய விடு.
நான் கேட்க கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போங்க, உங்களை விட்டுறேன். அவியெல்லாம் வேலைக்கு தேவையான பொருட்கள் கொண்டு போறாவோ, நீங்க எதுவுமே எடுத்து வைக்கலையே. யாரு சொன்னா நாங்க எடுத்து வைக்கலன்னு? இந்த எங்க கூடயே தான் இருக்கு. ஏன் கண்ணுக்கு ஒண்ணு தென்படலையே?
ஏட்டி புஷ்பா, அவியெல்லாம் வேலை செய்யறதுக்கு போறாவோ, நாங்கெல்லாம் வேலை செய்யாத மாதிரி நடிக்கைக்கு போகிறோம்.
கவர்மெண்ட் ஏமாத்துறது தப்பு கிடையாதா? தப்பு தப்பு தப்பு. கடல்ல இருக்கும் உப்பு கவர்மெண்ட் ஏமாத்துறது தப்பு.
ஏ ரங்கக்கா, அப்படியே அவ கன்னத்தில் விடுங்க ஒரு அப்பு. அங்கே போய் வெட்டி நியாயம் பேசுறதுக்கு எதுக்கு இந்த பொருளெல்லாம் கடந்து செமந்துக்கிட்டு வாய் உண்டா போதாதா? தள்ளுட்டி.
நியாயமா இருந்தா அந்த புஷ்பாக்கு பிடிக்கும், நியாயமா இல்லைன்னா பிடிக்காது. புஷ்பா நான் சும்மா நினைச்சீங்களா? பையருடா. இவளுக்கு மூணு வரையும் சும்மா விடக்கூடாது. ஏமாத்தி படிக்கிறது எவ்வளவு தப்புன்னு இவளுக்கு புரிய வைக்கணும். ஆ இக்கா எல்லாரும் வந்துட்டீங்களா? ஆ வந்துட்டோம்மா. ஆ சரிக்கா, எல்லாரும் அப்படியே வரிசையா பேர் சொல்லிருங்க. இக்கா முன்ன இருந்த மாதிரி தான், யாரும் இடையில வீட்டுக்கெல்லாம் போகக்கூடாது. சாயந்தரம் மூணு மணிக்கு மேலே கையெழுத்து போட்டுதாக்கா போகணும். இல்லாட்டி மேனேஜர் பார்த்தா என் வேலை போயிரும்க்கா. ஆ சரிம்மா, அப்படிலாம் யாரும் இடையில வீட்டுக்கு போக மாட்டோம் பார்த்துக்க. ஏதாவது பிள்ளைகளுக்கு உடம்பு சரியில்லைன்னா மட்டும் அவசரமாக கொஞ்சம் கேட்போம், அப்போ மட்டும் அனுப்பி வச்சிரு சரியா? ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, பார்த்து பண்ணிக்கிடலாம். சரி, பேர் வரிசையாக சொல்லுவீங்களா? ஆ சரி. மல்லிக்குட்டி.
ஸ்மைலி, ராசாத்தி, ரங்கா, நெட்டவல்லி, புஷ்பா. ஆ சரிக்கா. எல்லாரும் இதுக்கு முன்னாடி வந்தவே தானே? இல்லைம்மா, அந்த கடைசியாக புஷ்பான்னு ஒரு பேர் சொன்னேன், அந்த பிள்ளை இப்போ தான் வந்திருக்கு பார்த்துக்க. சரிக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாயந்தரம் வீட்டுக்கு போகும்போது எல்லாரோடைய புக்கு வாங்கிடுங்க மறக்காம. ஆ சரிம்மா. அப்புறம் நாளைக்கு வரும்போது bank details, Aadhaar card, voter I D, என்னென்ன ப்ரூஃப்லாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஆ சரிம்மா சரிம்மா. எக்க குளத்து வேலைன்னு சொன்னியே, இப்படி ரோட்டு கரையில் அல்ல விட்டுருக்கியலே. நானும் குளத்து வேலைன்னு தாக்கா நினச்சேன். என்னன்னு தெரில, மேனேஜர் திடீர்னு இப்படி ரோட்டு சைடு கொண்டு விட்டுட்டாரு. எப்படியும் இங்கே ஒரு ஒரு வாரத்துக்கு வேலை இருக்கும்னு நினைக்கேன். இது முடிஞ்சதுக்கப்புறம் தான் நம்ம குளத்து சைடு போவோம். அப்படியா பூ? சரி சரி. ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா. இந்த பாதைக்கு வண்டி எதுவும் பெரிய வண்டிலாம் வராது. சும்மா சின்ன பைக்கு, சைக்கிள் அப்படி தான் போவோம். நீங்கள் தைரியமாக நின்று வேலை பார்க்கலாம். ஆ சரிம்மா. போன தடவை இருந்த மேனேஜர் பிள்ளைக்கு இந்த பிள்ளை எவ்வளோ பரவாயில்லனக்கா, நல்லா தான் பேசுது.
ஏட்டி எடுத்த உடனே முடிவு பண்ணிடக்கூடாது. ஆமாம், மொதல் எல்லாரும் நல்லா தான் பேசுவோவோ, வேலை செய்ய செய்ய தான் தெரியும்.
அதுவும் சரிதான்.
ஏக்கா பேர் எடுத்துட்டு போயிட்டாவளோ?
ஆமாட்டி.
ஏக்கா எங்க பேரை கொடுத்தியலா?
ஏட்டி அதெல்லாம் கொடுத்தாச்சு. ரோட்டு சைடு தான் வேலையாமா, பார்த்துக்க. பிறகு யாரும் பார்த்துட்டு போய் உங்கள் அப்பா கார்ட்ட சொல்லிடாம பிறகு அது ஒரு பிரச்சனையாக வந்து நிற்கும். ஆமாம், கல்யாண வயசில் இருக்க பிள்ளை ரோட்டில் நின்று வேலை செய்துன்ட்டு பிறகு எங்களை தான் பிடிச்சிட்டு வாட்டு வாட்டுன்னு வாட்டி எடுத்துருவாரு உங்கள் அப்பா.
ஆமாம் நெட்டூஸ், பாபு பார்த்தாலும் மனசு கஷ்டப்படுவார்ல, அதனால நீ வீட்டுக்கு போயிருட்டி. குளத்து சைடு செய்யும் போது வேணா வா.
வேண்டாக்கா, வீட்டுக்கு போனால் ரொம்ப போர் அடிக்கும் நீங்களாம் இல்லாமல். நான் வேணா மூஞ்சில மாஸ்க் போட்டுடுதேன்.
ஏ ஏன் இப்படி பயந்து சாவியா? நம்ம தான் மரத்துக்கடியில இருந்து கதை தானே பேச போறோம்னு சொன்னியே, பிறகு எதுக்கு இப்படி பயம்?
ஏட்டி புஸ்ஸு, அதுவும் சரிதான். நம்ம வேலை செஞ்சாதானே, கதை பேசக்கு தானே வந்திருக்கோம்.
ஏட்டி வந்த மொத நாளே இப்படி ஆரம்பிக்காது ஏட்டி, ஒரு பத்து நாளாவது ஒழுங்கா வேலை செய்யுங்க.
ஏட்டி ரெண்டு ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிடுவோன்னே.
ஆமாக்கா, நானும் அதை தான் சொல்லலாம்னு வந்தேன் பார்த்துடுங்க. நீங்களும் நானும் ஒரு டீமு, அப்புறம் எப்பயும் போல ராசத்தியும் ரங்காவும் ஒரு டீம் இருந்துக்கிடட்டும்.
எக்க நான் இந்த பிள்ளை கூடயா?
ஏட்டி என்ன இப்போதான் ராசி ஆயிட்டியல, பம்பு செட்டில் குளிக்கிய, குடோன்ல போய் துணி எடுக்கிய, பிறகு என்ன நீ அவ்வளோதான், வேற வழி இல்லை.
சரி வாட்டி நம்ம போவோம்.
ஏட்டி புஷ்பா, வேற வழி இல்லாம தான் உன் கூட ஒன்று சேருதேன் பார்த்துக்க. ஆமாம்.
வா வா வா, நான் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுறேன்.
ஐயோ சாமி, நீ என்னை எங்கேயும் கொண்டு போய் விடாண்டாம், தனியாக விடு, அதுவே போதும்.
அப்படியெல்லாம் முடியாது, ஆம்பளைங்களுக்கு இருக்கும் தாடி, நீயும் நடந்த ஜோடி.
நான் போறேன் ஓடி.
நில்லு நில்லு நில்லு, எங்க போனாலும் நீ தான் எனக்கு ஜோடி. எக்க வழக்கம் போல உங்களை ஏன் தலையில கட்டிட்டாவ்ல?
ஏன் இழுவ இப்படி சொல்லுதா?
ஐயோ எக்க, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல, வழக்கம் போல நீங்களும் நானும் தான் ஜோடின்னு சொல்ல வந்தேன். இதுக்கெல்லாம் கோவப்படுவாவளா? வாங்கக்க. எம்மாடியோ. ஏக்க மொத பத்து ரவுண்டு நான் மண்ணள்ளி சமைக்கேன், நீங்க வெட்டி வெட்டி போடுங்க. அடுத்த ஒரு பத்து ரவுண்டு நீங்க, இப்படி மாத்தி மாத்தி எடுத்துக்கிடுவோமா?
ஆ சரி டி. ஏட்டி போதுமா?
ஐயே இக்க இன்னொரு ரவுண்டு போடுங்க.
வேண்டாம் டீ, கொஞ்சம் கொஞ்சமாக செமந்துட்டு போவோம், பரவு மண்டை வலிக்கும். தூக்கி விடட்டா?
வேண்டாக்கா, நானே தூக்கிடுவேன்.
சே, ஸ்மைலி அக்கா ரொம்ப பாவம் கஷ்டப்படுதாவோ. நமக்கு என்ன குறை? அவங்களுக்கு தான் லோன் வாங்கி அப்படி வாங்கி இப்படி வாங்கி வீட்டை கட்டி அது இப்போ கடனில் வந்து நிற்கு. ஓட்டெல்லாம் ஒரு நல்ல முடிவுக்கு வரும்னு பார்த்தா அதுவும் இப்படி கிடந்து வியாபாரமே ஓடாமல் பெரும் நஷ்டத்தில் ஓடுது. கடைசியில் எங்கே ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்து நிற்கும் நூறு நாள் வேலையில். மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்கு.
சே பாவம் மல்லிக்குட்டி நல்லா புசு புசுன்னு நெய் குழந்த மாதிரி இருப்பா. இங்கே வந்து வெயிலுக்குள்ளே வந்து கஷ்டப்படுதாளே. ஹோட்டல் ஓரளவுக்கு முன்னேறி வந்துட்டுனா நல்லா இருக்கும் கடவுளே.
என்ன செய்தியோ நீங்களா? எங்களுக்கு என்ன வேலை செய்யுதுன்னே தெரியலையே.
ஏட்டி புஸ்ஸு, இந்த இருக்கு பற்றிய ரோடு, இந்த ரோட்டு கரையில் நம்ம ஒரு குழியை தோண்டணும்.
எதுக்கு சும்மாவே ஆக்சிடென்ட் ஆகுது? அப்புறம் இந்த பைக்குக்காரன் சைக்கிள்காரன் அந்த குழிக்குள்ள வந்து சாவுதுக்கா?
ஆமாட்டி, ரோட்டில் விழுந்து கிடந்தா பிறகு யார் தூக்கி விடுவா? குழிக்குள்ளனா ஒரு ஓரமாக கிடப்பாவுல்ல, அதனால தான் இப்படி ஓரமாக நம்ம குழி தோண்டுதோம்.
ஓ சரி சரி, இந்த ஒரு குரூப்பு குழி தோண்டுது, ஒரு குரூப்பு அடைக்குது. ஓ இதுதான் அந்த கணக்கா?
ஆமாட்டி, நீ சொல்கிறது சரிதான். இங்கே இருக்க மண்ணை வட்டால அள்ளிட்டு அங்கே கொண்டு போய் போடணும், அவ்வளவுதான் வேலை.
வட்டாவா? ஐயோ அது எங்க போய் வாங்கணும் எனக்கு தெரியலையே. இந்த நெட்டவல்லி பிள்ளை சும்மாவே வேஸ்ட், ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கி. பப்பர பையனை படுத்துட்டு. எனக்கு இந்த ஜோடி வேண்டாம், வேற ஜோடி மாத்தி விட்டா நல்லா இருக்குமே.
ஏட்டி கிறுக்கி, அவ ரெஸ்ட் எடுத்தா நீயே ரெஸ்ட் எடு.
இல்ல இல்ல, எனக்கு அப்படி நியாயமா இருந்தாதான் பிடிக்கும். கவர்மெண்ட்டை துரோகம் பண்ணக்கூடாது. எனக்கு ஒரு வட்டா வேணும். வட்டா எப்படி இருக்கும் சொல்லுங்க.
ஏட்டி வரும்போது மல்லிக்குட்டி தலையில இருந்து பத்தியா வட்டமா, அது பேர் தான் வட்டா.
வட்டமா இருந்தா வட்டா, சதுரமா இருந்தா சட்டாவா?
அடி ஆத்தி, வரச்சல புள்ள பூச்சி மாதிரி வந்துச்சு, இப்போ என்னென்ன இப்படி பேசுது?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. அந்த மூணு பேரும் வேஸ்ட் தான். நான் உங்க கூட சேர்ந்துக்கிட்டேன்.
சரி டி இரு, மல்லிக்குட்டி வரட்டோன்னே. ஆ வட்டாவை வாங்கி உனக்கு ஒரு மண் அள்ளி தரேன்.
ஆ சரி,
ஏட்டிவளா வேலை செய்யாம மரத்துக்கடியில் பருத்து கிடைக்கலாம் என்ன?
கேளுங்க கேளுங்க. நாக்கப்படுங்கிற மாதிரி நாலு கேள்வி கேளுங்க. வேலை செய்யாம வாங்குற துட்டு உடம்புல ஒட்டாது.
ஏக்க அப்படிலாம் இல்லக்க, வட்டா எடுத்துட்டு வரல பத்தியலா? அதை நீங்க உங்க பங்கை வள்ளி முடிச்சிட்டேனா ரெண்டாவது நாங்க ஒவ்வொருத்தரா செஞ்சுக்கிடலாம் பத்தியலக்க, அதான் வந்து உட்காந்தோம்.
ஏட்டி நாங்கள் அள்ளி முடிக்கவே மணி பன்னெண்டாயிரம். பிறகு உச்சி வெயிலில் என்ன நீட்டி நீங்கள் வேலை செய்வியோ?
என்னக்கா பண்றது, நாங்க குளத்து வேலை நினைச்சில்ல வாட்டா எடுக்காம வந்துட்டோம். எனக்கு ஒரு ஐடியா. ஏட்டி உன் துப்பட்டாவை கலத்தி கீழே விரி, அவ்வளவு மண்ணையும் அதுல விரிச்சு அள்ளிட்டு போயிருவோம்.
ஏக்க ஏசாட்டிக்கு எங்க பங்கையும் சேர்த்து நீங்களும் செஞ்சிருங்களாம்.
ஏட்டி மல்லிக்குட்டியை பார்க்க ரொம்ப பாவமாக இருக்குட்டி. ஆ நெய் குழந்த மாதிரி இருந்துக்கிட்டு போல மண்ணும் செமக்க முடியல ஒன்றும் செமக்க முடியல, ரொம்ப திணறி திணறி போறா தெரியுமா?
போதும் போதும் போதும், மல்லி அண்டியை போட்டு கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்க ரெண்டு பேரும் போய் அங்க உட்கார்ந்து பேசுங்க, நான் இவ்வளவு இவ்வளவு வேலை வாங்குதேன்.
ஏட்டி புஸ்ஸு, அப்படிலாம் பண்ணக்கூடாது டி. அவரவர் வேலையை அவரவர் தான் செய்யணும் சரியா? எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். ஆ நீ இவ்வளோ மூணு வரையும் பார்த்துக்க.
ஆ சரி சரி, இனிமே உங்க மூணு பேரும் ஏன் கஸ்டடி.